ஹலோங்க, எல்லாருக்குமே வணக்கம். எல்லாருமே சேஃபா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நம்ம ஹரா அப்படின்னு சொல்லி ஒரு ஹண்ட்ரட் ரேட்டடான மூவி எப்படி இருக்குன்னு சொல்லி தாங்க இந்த வீடியோல பார்க்க போறோம். இங்க ஒரு அன்பான தந்தை இருக்காரு. அவருக்கு ரொம்ப ரொம்ப அன்பான ஒரு மகள் இருக்காங்க. தன்னோட மகளை அவரோட தாய் மாதிரி தாங்க பாப்பாரு. அவ்வளவு பாசம் ஊட்டி தான் வளர்ப்பாரு. ஆனா அப்படிப்பட்ட மகள் காலேஜ் படிக்கும் போதோ அவங்களுக்கே தெரியாம அவங்க கர்ப்பம் அடைகிறாங்க. அதுல அவங்களுக்கு ஒரு பெரிய ட்விஸ்ட் காத்திருக்குங்க. இப்ப இந்த விஷயம் தன்னை ஆளாக்குன தான் மேல அவ்வளவு அன்பு வச்சிருக்கிற அவங்க அப்பாக்கு தெரிய வரப்போ அங்க பல பயங்கரமான விஷயங்கள் நடக்குது. அதெல்லாம் பார்க்க பார்க்க மனசெல்லாம் பதறி போகுங்க. சோ அப்படி ஒரு படம் தான் இது. இந்த மாதிரியான அண்டர்ரேட்டடான மூவியை ஓடிடில பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. ஓடிடில தமிழ்ல அவைலபிளா இருக்கு. அதை ப்ரமோட் பண்றதுக்கு தான் இந்த வீடியோவே. இப்ப இந்த கதையில என்ன இருக்கு அப்படின்றத ரொம்ப ஷார்ட்டா உங்களுக்கு சொல்லிடுறேன். என்னோட வாய்ஸ் பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக்கோட கண்டினியூ பண்ணுங்க. பை the வே, நான் கவின், நீங்க பாக்குறது நம்மளோட பிலிம் பை. கோயம்புத்தூர்ல தாங்க இந்த படத்தோட கதை ஆரம்பிக்குது. அப்படி கோயம்புத்தூர்ல இருக்கிற எல்லா போலீஸ்காரங்களும் விநாயக சதுர்த்தி ஊர்வலம் வரப்போறதுனால எந்த மத கலவரமும் நடக்க கூடாதுன்னு சொல்லிட்டு கோயம்புத்தூர் முழுக்க பலத்த பாதுகாப்பு கொடுக்குறாங்க. அதே சமயத்துல தான் நம்ம படத்துடைய ஹீரோவையும் காமிக்கிறாங்க. இவர் ஃபார்மல் ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு டக்கின் பண்ணிட்டு அப்படியே மெல்ல வீட்டுல இருந்து கிளம்புறாருங்க. அப்ப அவங்க மனைவி காஃபி போட்டு எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. ஆனா அவரால் அதை குடிக்க முடியல. பக்கத்துல ஒரு போட்டோ மாதிரி இருக்குங்க. அது நம்ம ஹீரோவோட பொண்ணு போல இருக்கு. அவங்களுக்கு மாலை போட்டும் இருக்கு. அது மூலியமா நம்ம ஹீரோவுடைய பொண்ணுக்கு ஏதோ ஒரு சம்பவம் நடந்துருச்சுன்ற மாதிரி தெரியுது. அது என்ன ஏதுன்றதெல்லாம் இப்ப காமிக்க மாட்டாங்க. சோ அவரு இப்ப வீட்டுல இருந்து வெளியே வராரு. அப்படி வெளியே வந்த உடனேயே ஒரு மர்ம நபர் வந்து நீங்க கேட்ட ஐட்டம் ரெடியா இருக்கு, லொகேஷன் அனுப்புறேன், அந்த இடத்துக்கு வந்துருங்கன்ற மாதிரி சொல்ல, இப்ப அந்த இடத்துல மப்டியில இருக்கிற சில போலீஸ்காரங்க நம்ம ஹீரோ இப்ராஹிமையும் பாக்குறாங்க. அதுல ஒரு போலீஸுமே ரொம்ப காண்டாகி அவனை விடக்கூடாது, அவனால என்னோட வாழ்க்கையே கெட்டு போச்சுன்னு சொல்லி அவனை உடனடியா பிடிக்கணும்னு கத்துறாரு. இப்ப நம்ம ஹீரோவுடைய பொண்ணு மர்மமான முறையில இறந்து போயிட்டாங்க போல இருக்குங்க. அதை விசாரிக்கிறதுக்கு தான் நம்ம ஹீரோ இப்ப கிளம்பியிருக்காரு. அப்படி அவங்க பொண்ணு படிச்ச காலேஜுக்கு வந்து அங்க இருக்கிற ஒரு ஆசிரியர் கிட்ட கேட்க, அவருமே உங்க பொண்ணு இங்க படிக்கிற சமயத்துல தர்ஷன் ஒரு பையன் உங்க பொண்ணு பின்னாடி சுத்திக்கிட்டு இருந்தான், எனக்கு என்னவோ அவன் மேல சந்தேகமா இருக்கு, அவனை விசாரிச்சு பாருங்கன்ற ஒரு குண்டை தூக்கி போடுறாரு. தன்னோட பொண்ணு காதலிக்கலாம் மாட்டாளே, இந்த தர்ஷன் பையன் தான் எதனா பண்ணிருக்கணும்ன்ற மாதிரி ஹீரோக்கு ஒரு சிந்தனை வருதுங்க. மேலும் அந்த ஆசிரியர் கிட்ட ராத்திரி இந்த காலேஜ்ல ஏதோ மர்மமான விஷயம் நடக்குதுன்னு கேள்விப்பட்டேன், அது என்னன்னு கேட்கறப்போ எனக்கு அதை பத்தி சரியா தெரியாது சார், ஆனா இந்த காலேஜுக்குள்ள ஒரு ரூமர்ஸ் இருக்கு, ஏதோ ஒரு ரவுடி இந்த காலேஜுக்கு வந்து போறதாகவும் இங்க ஹாஸ்டல்ல இருக்கிற சில பெண்களை அந்த மாதிரி பிசினஸ்க்கு பயன்படுத்துறதாகவும் அப்படி ஒத்துக்காதவங்களை அடிச்சு துன்புறுத்துறதாகவும் நான் கேள்விப்பட்டிருக்கேன், அதெல்லாம் உண்மையானு தெரியலன்ற மாதிரி இன்னொரு விஷயத்தையும் சொல்றாரு. இதுல பல ட்விஸ்ட் இருக்கும் போல இருக்குன்னு சொல்லிட்டு இப்ப நம்ம ஹீரோ அங்கிருந்து ஒரு ஆட்டோ பிடிச்சி ஒரு முக்கியமான இடத்துக்கு, அதான் ஓப்பனிங் சீன்ல கூட ஒரு ரவுடி வந்து அந்த லொகேஷனுக்கு வந்துருங்கன்னு சொல்லியிருப்பாரு, அந்த இடத்துக்கு போயிட்டு இருக்காரு. அப்பதான் தன்னுடைய பொண்ணை பத்தியும் நினைச்சு பாத்துக்கிறாரு. அம்மா செல்லம் கொடுக்கறத விடவும் அப்பா செல்லத்துலதான் அவங்க பொண்ணை இவரு வளர்த்திருப்பாருங்க. அவங்க பொண்ணுக்கு சின்ன வயிறு வலி வந்தா கூட நம்ம ஹீரோ தாங்க மாட்டாரு.
இப்ப திரும்பி நிகழ்காலத்துக்கு கதை வர நம்ம ஹீரோவோட மனைவியை காமிக்கிறாங்க. ஹீரோ வெளியே போன சமயத்துல ஹீரோவோட மனைவியை பாக்குறதுக்கு அவங்க பொண்ணுடைய ஸ்கூல் வாத்தியார் வந்திருக்காருங்க. ஆனா அவங்க வந்த உடனேயே நம்ம ஹீரோவோடைய மனைவி பூ பொட்டெல்லாம் அழிச்சிட்டு ஹீரோவோடைய படத்துக்கு மலர் மாலையும் போட்டு நம்ம ஹீரோ அங்க இறந்து போன மாதிரி காட்டிக்கிட்டு வீட்டுக்கு வந்த அந்த ஆசிரியர்கிட்டையும் என்ன ஏதுன்னு கேக்குறாங்க. இல்ல உங்களை மார்க்கெட்ல பார்த்தேன், உங்க பொண்ணு போனப்போ உங்க புருஷனும் போயிட்டாருன்னு கேள்விப்பட்டேன், நீங்க தனியா தான் வாழ்றீங்களா அப்படின்ற மாதிரிலாம் கேக்குறாரு. அவங்களும் ஆமான்னு சொல்ல, ஆனா அவங்க கால்ல இருக்கிற ஒரு மெட்டியையும் அவர் கவனிக்கிறாரு. ஹீரோவோட மனைவி இங்க எதுக்கு பொய் சொல்லி நடிக்கணும், அப்படி நம்ம ஹீரோ அங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்றதெல்லாம் கடைசியில தான் இந்த படத்தை ரிவீல் பண்ணுவாங்க. இப்ப நம்ம ஹீரோ இருக்காரு பாத்தீங்களா, அவரு ராஜேந்திரன் அப்படின்ற ஒரு மோசமான நபரை வந்து ஒரு லொகேஷன்ல பாக்குறாருங்க. அப்படி அவர்கிட்ட ஒரு பெரிய அமௌண்ட் கொடுத்து ஒரு கன்னையும் வாங்கிட்டு போறாரு. அப்படி கன்னு வாங்கிட்டு ஒரு பைக்லயும் ஓடிபி எல்லாம் சொல்லி நம்ம ஹீரோ அங்கிருந்து கிளம்ப, அப்ப அந்த இடத்துக்கு மப்டியில வந்த போலீஸ்காரர் கவனிக்கிறாருங்க. இவன் இங்கதான் இருக்கான்னு சொல்லி நம்ம ஹீரோவையே ஃபாலோ பண்ணி போய் அப்படி நம்ம ஹீரோ ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போறாரு. உள்ள போய் நம்ம ஹீரோவை பிடிக்கிறதுக்குள்ள அவரு தான் ஒரு எக்ஸ் மிலிட்டரி மேன்னு சொல்லி தன்னோட பேரு இப்ராஹிம்னு சொல்லி சில முக்கியமான விஷயத்த ஹாஸ்பிட்டல்ல இருந்து கலெக்ட் பண்ணிட்டு இப்ப நேரா ஒரு பஸ்லயும் ஏறாரு. அந்த பஸ்ல தாங்க ஒரு கொடூரமான விஷயம் நடந்துகிட்டு இருக்கு. இந்த பஸ்ல போற சில ஆண்கள்லாம் அங்க படிக்க போற சில பெண்கள் பஸ்ல போறாங்களா, அவங்க மேல உரசிக்கிட்டும் தப்பா நடந்துகிட்டும் போறாங்க. இதை எல்லாத்தையும் நம்ம ஹீரோவோ பாத்துக்கிட்டு இருக்காரு. ஹீரோ பக்கத்து சீட்ல இருக்கவரும் என்கிட்ட மட்டும் ஒரு கன்னு இருந்தா இவனுங்களெல்லாம் இங்கேயே கதையை முடிச்சிருவேன்ற மாதிரி சொல்ல, நம்ம ஹீரோ அவர் பேக்ல இருக்கிற கன்னை எடுத்து உங்களால சுட முடியுமா அப்படின்னு கூலா கேட்க பக்கத்துல இருக்கவரு அரண்டு போறாரு. இப்ப அந்த பெண்கள் கிட்ட தப்பா நடந்தவரை நம்ம ஹீரோ அங்கேயே சுடுறாருங்க. இப்ப இந்த விஷயம் ஒரு பூதாகரமா வெடிக்குது. நினைச்சு பாருங்க, கவர்மெண்ட் பஸ்ல போயிட்டு இருக்கும் போது திடீர்னு ஒருத்தன் பொண்ணுங்க மேல உரசனான்னு சொல்லி அங்க வந்த பேசஞ்சராலேயே சுடப்பட்டான்னு சொல்லி நியூஸ் தமிழ்நாடு முழுக்க ஸ்ப்ரெட் ஆக எல்லா போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கும் இந்த விஷயம் கேள்விப்பட்டு எல்லாரும் நம்ம ஹீரோவை தேட ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கட்டத்துல சிஎம்முக்கும் இந்த விஷயம் கேள்விப்படுறாரு. அதே வேளையில இந்த சிஎம் உடைய கட்சியே கொஞ்சம் கரை படிஞ்சு போய் தாங்க இருக்கு. நம்ம வனிதா இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க அந்த கட்சியில ஒரு சுகாதார அமைச்சரா இருப்பாங்க. அவங்களுக்கு கீழே ஒரு இருபது எம்எல்ஏ இருப்பாங்க. அந்த இருபது எம்எல்ஏவை அவங்க வச்சுக்கிட்டு மெடிக்கலா நிறைய ஊழல்கள் பண்ணுவாங்க. போலி மாத்திரைகளை அதிகமா நிறைய ஹாஸ்பிட்டலுக்கு சப்ளை பண்றாங்க. அதுக்கு உடந்தையா ஒரு மோசமான நபர் பின்னாடி இருப்பாருங்க. அவரு தான் நம்ம படத்துடைய வில்ல. அதனால அவர் நம்ம வில்லனே கூப்பிட்டுப்போம். இன்னொரு பக்கம் போலீஸ்காரங்களும் இந்த பஸ்ல பயணிச்ச பேசஞ்சர்ஸ் கிட்ட எல்லாம் அந்த துப்பாக்கியால சுட்ட நபர் எப்படி இருப்பா அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ பத்தி விசாரிக்க, ஆனா யாருமே அங்க ஹீரோவை காட்டி கொடுக்க மறுக்கிறாங்க. அப்பதாங்க நம்ம ஹீரோ யாரு, அவருக்கு என்ன கொடுமை நடந்ததுன்ற மாதிரி காமிக்கிறாங்க. நம்ம ஹீரோ அவரோட பொண்ணு அவங்க மனைவின்னு சொல்லி அவர் ரொம்ப சந்தோஷமா சில நாட்கள் முன்னாடி வாழ்ந்திருக்காருங்க. ஒரு கட்டத்துல அவங்க பொண்ணு காலேஜுக்கும் போயிட்டு மேல் படிப்பும் படிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்படியான ஒரு டைம்ல தான் அவங்க பொண்ணு கிட்ட இருந்து ஹீரோக்கு ஒரு போன் கால் வந்திருக்கு. அதுல தான் பிரெக்னண்டா இருக்கிறதாகவும், நான் எப்படி பிரெக்னன்ட் ஆனேன்னு எனக்கு தெரியலப்பா, நான் பண்ணது பெரிய தப்பு தான்ப்பா அப்படின்னு அவங்க பொண்ணு சொல்லிட்டு அந்த இடத்துல ஒரு ரயில்வே ட்ராக்ல நின்று அவங்களோட வாழ்க்கையை நம்ம ஹீரோவோட பொண்ணு முடிச்சுக்கிட்டாங்க போல.
இதுல ஹீரோவோட மனசே சுக்குநூறா உடையுதுங்க. தன்னோட பொண்ணு எதுக்காக இப்படி பண்ணா, அவளுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு ஒண்ணுமே அவருக்கு புரிய மாட்டேங்குது. தன்னோட பொண்ணுதான் உலகம்னு நினைச்ச அவரும் அவரோட மனைவியும் பொண்ணு போனதுக்கு அப்புறம் நம்ம மட்டும் வாழணுமான்னு சொல்லி அவங்களும் வாழ்க்கையை முடிச்சுக்க போவாங்க. அப்பதான் ஹீரோக்கு ஒரு மாமா இருப்பாருங்க. அவர் அந்த இடத்துக்கு வந்து இதை எல்லாத்தையும் தடுத்து நிப்பாட்டி, எப்படியோ வாழ்க்கையை முடிச்சுக்கணும்னு நினைக்கிற, நீ எதுக்கு ரிஸ்க் எடுத்து உன்னோட பொண்ணுக்கு உண்மையாலேயே என்ன ஆச்சு, அவ அப்படி பண்ணிக்கிறதுக்கு காரணம் என்னவா இருந்தது, அவளோட கர்ப்பத்துக்கு பின்னணி என்னன்றதை கண்டுபிடிச்சிட்டு நீ போக கூடாதுன்ற மாதிரி நம்ம ஹீரோ கிட்ட சொல்ல, ஹீரோவும் அதுதான் சரியான முடிவுன்னு சொல்லி இப்ப இந்த இடத்துல தன்னோட பொண்ணை யார் இப்படி பண்ணான்னு கண்டுபிடிக்கிற ப்ராசஸ்லயும் இறங்கிருப்பாரு. இன்னொரு பக்கம் போலீஸ்காரங்களுக்கும் இல்ல பெண் பேசஞ்சர்ஸ்லாம் ஹீரோவை காட்டி கொடுக்கலனாலும் சில ஆண்கள் காட்டி கொடுத்து ஹீரோ எப்படி இருப்பாருன்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமா வரைய ஆரம்பிக்கிறாங்க. இப்ப நம்ம ஹீரோ அவங்க பொண்ணு காலேஜ்ல படிச்சாங்கல்ல, அவங்க கூட படிச்ச அவங்களோட தோழிய வந்து பாக்குறாரு. என்னோட பொண்ணுக்கு என்ன ஆச்சு, எந்த உண்மையை நீங்க மறைக்கிறீங்க, நீ மட்டும் சொல்லலனா இந்த கன்னை வச்சு உன்னை சுட்டுடுவேன்ற மாதிரியும் மிரட்ட, அப்போ அவங்களும் அந்த காலேஜ் வாத்தியார் சொல்லியிருப்பார்ல, தர்ஷன்னு ஒரு பையன் உங்க பொண்ணை லவ் பண்ணிக்கிட்டு இருந்தான் அப்படின்னு, சோ அதையே அவங்களும் சொல்றாங்க. அப்ப அந்த பையன் தர்ஷனை மட்டும் கண்டுபிடிச்சிட்டா நம்ம பொண்ணுக்கு என்ன ஆச்சுன்ற ஒரு உண்மை தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லி இப்ப அந்த பொண்ணுகிட்டையும் அந்த தர்ஷன் எங்க இருக்கான்னு அந்த கன்னை வச்சு மிரட்டி கேட்க, இப்போ அவங்களும் வேற வழி இல்லாம அந்த தர்ஷனை காட்டி கொடுக்கறதா சொல்றாங்க. அப்படி அந்த தர்ஷனை பாக்குறதுக்கு அந்த பொண்ணு கூட நம்ம ஹீரோவும் போய்கிட்டு இருக்க, அப்ப அந்த பொண்ணை லவ் பண்ற ஒரு பையன் நான் போன் பண்ணா எடுக்க மாட்டேன், இவரு கூட போய்கிட்டு இருக்க, யார் இவருன்னு சொல்லி சண்டைக்கு வந்துடுறான். அவங்களும் எதுவுமே பேச முடியாம அந்த இடத்துல இருந்து நகர்ந்து கிளம்ப, அதே சமயத்துலதான் அந்த பொண்ணுடைய லவ்வர் அந்த பையன் இருக்கான் பாத்தீங்களா, அவங்கிட்ட ஆல்ரெடி நம்ம ஹீரோவை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்த அந்த போலீஸ்காரர் ஒருத்தர் இருப்பார் பாத்தீங்களா, அவரு வந்து ஹீரோவோட போட்டோவை காமிச்சு இவரை தெரியுமான்னு கேக்குறாங்க. அந்த பையனும் நம்ம ஹீரோவோட போட்டோ பார்த்துட்டு நான் இப்பதான் இவரை பார்த்தேன், இவர் யாருன்னு கேட்க, இவன் ஒரு தீவிரவாதி. அந்த பையனும் ஷாக் ஆகுறான். என்னோட லவ்வர் என் கூட சண்டையில இருந்தா சார், அதனால என் கூட பேசாம அவரு கூட நடந்து போயிட்டு இருக்கான்னு நினைச்சேன். அப்ப என்னோட லவ்வர் அவன் கடத்திருக்கான் போல இருக்கே, எப்படின்னா என் லவ்வரை காப்பாத்தணும் சார்னு சொல்லி இப்ப அவங்க லவ்வர், அதாவது ஹீரோ கூட ஒரு பொண்ணு போவாங்கல்ல, அவங்களுக்கும் அவன் போன் பண்ணி பார்க்க அவங்களும் போனை கட் பண்ணிட்டு ஒரு லைவ் லொகேஷனை மட்டும் இந்த பையனுக்கு ஷேர் பண்ண, இப்ப அந்த பையனும் போலீஸை கூப்பிட்டுக்கிட்டு அந்த லைவ் லொகேஷன் நோக்கி போறாரு. ஆனா அதுக்குள்ள நம்ம ஹீரோ உஷாராகி அந்த பொண்ணு கிட்ட இருக்கிற போனை புடுங்கி குப்பை தொட்டியில போட்டுட்டு போயிடுறாருங்க. ஒரு கட்டத்துல இதை பார்த்த ஆட்டோ டிரைவரும் ஏன்பா அந்த பொண்ணை என்ன கடத்திக்கிட்டா போறேன்ற மாதிரி ரோட்ல இறங்கி பிரச்சனை பண்ண, இப்ப அந்த ஆட்டோ டிரைவரையும் அடிச்சு போட்டுட்டு ஹீரோ ஆட்டோலயும் அந்த பொண்ணை கூட்டிட்டு போறாரு. அப்படி ஒரு வழியா ஹீரோவுடைய பொண்ணை பின்னாடி சுத்தி டார்ச்சர் பண்ணி காதலிக்கிறேன்னு சொன்ன அந்த தர்ஷனையும் நம்ம ஹீரோ கண்டுபிடிக்கிறாருங்க. இந்த தர்ஷன் பையனை அடிச்சு விசாரிக்கும் போது தான் பல உண்மைகளை சொல்றான். நான் உங்களோட பொண்ணை காதலிச்சேன், ஆனா உங்க பொண்ணுக்கு என்ன சுத்தமா பிடிக்கல சார், ஆனாலும் நான் பின்னாடியே சுத்தி அவளை டார்ச்சர் பண்ண, நீ இல்லைன்னா நான் போய் சேர்ந்துருவேன்ற மாதிரிலாம் அவளை மிரட்டினேன். அப்பையும் அவ என்னுடைய வழிக்கு வராதனால என்னுடைய ஃப்ரெண்டு சில ஐடியாஸ் கொடுத்தானுங்க. லவ் பண்ற பொண்ணு மட்டும் நம்மளுக்கு கிடைக்கணும்னா அந்த பொண்ணுக்கு மயக்க மாத்திரையை கொடுத்து அவ கூட ஒன்னா இருந்துட்டா அவ நமக்கு சொந்தமாயிடுவான்னு ஒரு மட்டமான விஷயத்தை என் ஃப்ரெண்டு சொன்னான். அதை நம்பி உங்க பொண்ணுக்கு மயக்க மாத்திரை கொடுத்து ஒரு இடத்துக்கும் கூட்டிட்டு போனேன். ஆனா அந்த இடத்துல உங்க பொண்ணு கிட்ட தப்பா நடக்கிறதுக்கு என்னோட காதல் தடுத்துச்சு சார். ஏன்னா அந்த அளவுக்கு நான் உண்மையா அவளை லவ் பண்ணேன். அங்கேயே அவளை எழுப்பி இதோ உங்க கூட இப்ப இந்த பொண்ணு இருக்கால இவளோட ஃப்ரெண்டு, அவளுக்கு கால் பண்ணி வர சொன்னேன். அங்க இவங்களும் வந்து உங்க பொண்ணை சேஃபா கூட்டிட்டு போயிட்டாங்க சார். அதுக்கப்புறம் உங்க பொண்ணை நான் டிஸ்டர்ப் பண்ணவே இல்லை. அவங்க எப்படி பிரெக்னென்ட் ஆனாங்கன்னு எனக்கு தெரியாது, அவங்க அவங்க வாழ்க்கையை முடிச்சுப்பாங்கன்னு எனக்கு தெரியாது. அதுக்கப்புறம் உங்க பொண்ணுக்கு என்ன ஆச்சுன்னு எனக்கு தெரியல சார்ன்ற மாதிரியும் அங்க வந்த தர்ஷனும் சொல்றாரு. இப்ப கூட இருக்கிற அந்த பொண்ணும் இவன் சொல்றதெல்லாம் உண்மைதான், ஆனா ஒரு உண்மை எனக்கு தெரியும். இவன் சொல்ற இடத்துல வந்து உங்க பொண்ணை நான் கூட்டிட்டு போயிட்டு ஹாஸ்டல்ல சேஃபா சேர்த்துட்டேன். அப்பதான் உங்க பொண்ணு என்கிட்ட ஒரு உண்மையை சொன்னா. உங்க பொண்ணு இந்த தர்ஷனை லவ் பண்ணிருக்கா, ஆனா அதை தர்ஷன் கிட்ட டைம் வரப்போ சொல்றதா என்கிட்ட சொல்லியிருந்தா. அதனால இந்த தர்ஷன் மேலையும் நீங்க பெரிய குற்றம் கண்டுபிடிக்க முடியாது. அவன் உங்க பொண்ணு அப்படி பண்ண போனது குற்றம் தான், ஆனா அதை மட்டுமே வச்சு இந்த தர்ஷன் தான் எல்லாத்துக்கும் காரணம்னு சொல்லிட முடியாது அப்படின்ற மாதிரியும் சொல்ல இப்போ ஹீரோக்கு இன்னும் மண்டையெல்லாம் பிச்சுக்கிற மாதிரி ஆகுதுங்க. இந்த தர்ஷனும் காரணம் இல்லைன்னா என் பொண்ணு எப்படி பிரெக்னன்ட் ஆயிருப்பா, அவ எதுக்கு வாழ்க்கையை முடிச்சுக்கணும், இதுக்கு பின்னாடியில என்ன இருக்குன்ற மாதிரி இன்னமும் மண்டைய பிச்சுக்கிறாரு. இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோவோட போட்டோவை வரைஞ்சு வச்சு ஹீரோவை சில போலீஸ்காரங்க தேடிக்கிட்டு இருப்பாங்கல்ல, அப்படி தேடிக்கிட்டு இருக்கிற அவங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கே நம்ம ஹீரோ வந்து சரி என்ன மாதிரியே ஒருத்தரை வரைஞ்சு வச்சு தேடிட்டு இருக்கிறதா கேள்விப்பட்டேன், அவன் என்ன மாதிரி ஒருத்தன், ஆனா அது நான் இல்ல சார்ன்ற மாதிரியே சொல்றாரு. போலீஸ்காரங்க நடிக்கிறியான்னு சொல்லி ஹீரோவை கையும் களவுமா பிடிக்க இப்ப அந்த பஸ்ல ஹீரோவோட பயணிச்ச பேசஞ்சர்ஸ் எல்லாம் இருப்பாங்கல்ல, அவங்க சொல்லி தானே ஹீரோ மாதிரி வரைஞ்சி ஹீரோவை தேடி இருப்பாங்க. அவங்களையும் கூப்பிட்டு இவன் தான் பஸ்ல இருந்த அந்த பையனை சுட்டானான்னு கேட்க, ஆனா அங்க வந்து அவங்களும் இவரு இல்ல இவரு இல்லன்ற மாதிரி மறுக்கிறாங்க. அப்பதான் ஒரு சின்ன ட்விஸ்ட காமிக்கிறாங்க. நம்ம ஹீரோ அந்த பஸ்ல இருக்கிற எல்லா பேசஞ்சர்ஸையும் மிரட்டி இருப்பாருங்க. அதனாலதான் இப்போ அவங்க உண்மையை மறைச்சிருக்காங்க. இப்ப போலீஸ்காரங்களும் தப்பான பர்சனை தான் நம்ம வரைஞ்சி எவ்வளவு நாள் தேடிட்டு இருந்திருக்கோம்னு சொல்லிட்டு அது ஹீரோ இல்ல போல இருக்குன்னு சொல்லி ஹீரோவையும் ரிலீஸ் பண்ணிடுறாங்க. இப்போ ஹீரோ இன்னமும் ஃப்ரீ ஆகி அவரோட துப்பாக்கியோட காரணமா இருக்கிற அவங்க பொண்ணுடைய ஹாஸ்டலுக்கு போய் பாக்குறாங்க. அப்படி ஹாஸ்டல்ல அவங்க பொண்ணுடைய போன்ல இருந்து சில பேக் எல்லாம் கிடைக்குதுங்க. இப்ப அந்த போன்ல கடைசியா google ல அவங்க பொண்ணு என்ன சர்ச் பண்ணிருக்காங்கன்ற மாதிரி ஹீரோவும் கவனிக்க அவங்க இந்த பிரெக்னன்சி பத்தி தாங்க சர்ச் பண்ணிருக்காங்க. அது இல்லாம அவங்களுடைய பேக்ல ஒரு பிரெக்னன்சி கிட் வேற இருக்குங்க. அதுல பாசிட்டிவ்னு வேற ரிசல்ட் வந்திருக்கு. அதை எல்லாத்தையும் அங்க கவனிக்கிறாங்க. ஆனா அப்போ ஹீரோ கூட இருக்கிற அந்த பொண்ணுமே அவங்க நம்ம ஹீரோவோட பொண்ணோட ஃப்ரெண்டு தானே, இந்த பிரெக்னன்சி கிட் இருக்கு பாத்தீங்களா அதே ஃபேக்கு தான், ஏன்னா உண்மையான கிட் இப்படி இருக்காது அப்படின்ற மாதிரி சொல்ல அது எப்படிமா சாத்தியம்ன்ற மாதிரி ஹீரோவும் குழம்ப இவங்க ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல்ல நர்ஸா தாங்க இருப்பாங்க. அந்த ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற டாக்டர் கிட்ட ஒரு மெடிக்கல் ரெப் டைஅப் வச்சுக்கிட்டு இந்த மாதிரியான போலி பிரெக்னன்சி கிட்டு நிறைய போலி மாத்திரையெல்லாம் விற்பானா, அதை நிறைய மெடிக்கல் ஷாப்புக்கும் அவன் சப்ளை பண்றது உண்டா. சோ அந்த மாதிரி ஒரு கிட்டு தான் இது. இதை நல்ல டாக்டரோ கொஞ்சம் மருத்துவம் தெரிஞ்ச யாருன்னா இந்த மாத்திரைகளையோ இந்த மாதிரியான பிரெக்னன்சி கிட்டையோ உத்து பார்த்தாங்கன்னா இது போலியா உண்மையான ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். அந்த அனுபவத்துல சொல்றேன் இது போலி சார். அப்படி உங்க பொண்ணை யாரோ இதை வச்சு ஏமாத்திருக்காங்கன்னு சொல்ல இப்ப நம்ம ஹீரோ ரெண்டு விஷயத்த கண்டுபிடிக்கிறாரு. ஒன்னு, பக்கத்துல இருக்கிற மெடிக்கல் ஷாப்புக்கு போய் பாக்குறப்போ அங்க நிறைய போலி மாத்திரை இருக்கணும் கண்டுபிடிக்கிறாரு. அந்த மெடிக்கல் ஷாப்புக்கு வந்து தன்னோட பொண்ணு ஒரு பதினஞ்சு நாளா மெடிசன் வாங்கியிருக்கிறதையும் கண்டுபிடிக்கிறாரு. அதே வகையில அதே ஹாஸ்டல்ல இருக்கிற ஒரு பொண்ணு அந்த ஹாஸ்டல்ல ராத்திரி சமயத்துல ஒரு ரவுடி வந்து அங்க இருக்கிற பெண்களை தப்பான பிசினஸுக்கு பயன்படுத்துறதா ஒரு ரூமர்ஸ் இருக்கும் பாத்தீங்களா? அது ரூமர்ஸ்லாம் இல்ல, அது உண்மைதான். அப்படி எங்க ஹாஸ்டல்ல இருக்கிற நிறைய பெண்களை அவன் கட்டாயப்படுத்தி சம்மதிக்க வச்சு காசுக்காக அஞ்சு லட்ச ரூபாய் கொடுக்குற, நாலு லட்ச ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லி அவங்கள அந்த தொழில ராத்திரியில மட்டும் தள்ளிடுவான். நிறைய பெண்கள் ஒத்துக்க மாட்டாங்க. அவங்கள பிரெயின் வாஷ் பண்றதுக்கு சரளா அப்படின்ற மாதிரி ஒரு பெண்மணிய அந்த ரவுடி வச்சிருந்தான். அந்த சரளா தான் நிறைய பெண்கள் கிட்ட வந்து பிரெயின் வாஷ் பண்ணுவா. அவன் ஹீரோவோட பொண்ணு இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க கிட்டையும் பிரெயின் வாஷ் பண்ணிருக்கிறதா அதே ஹாஸ்டல்ல இருக்கிற ஒரு பொண்ணு வாக்கு மூலமா கொடுக்குறாங்க. ஆனா எவ்வளவு பிரெயின் வாஷ் பண்ணாலும் என்னால அந்த மாதிரி ஒரு பிசினஸுக்கு வர முடியாதுன்ற மாதிரி ஹீரோவுடைய பொண்ணு மறுத்திருக்காங்க. அப்படி ஒரு கட்டத்துல தான் நம்ம ஹீரோவுடைய பொண்ணு உடம்பு சரியில்லாம போறாங்க. அப்போ இந்த சரளாக்கு தெரிஞ்ச ஒரு மெடிக்கல் ஷாப்ல தான் வந்து மாத்திரை வாங்க வந்திருக்காங்க. அப்ப இந்த சரளா சொல்லி அவங்களுக்கு சில ஃபேக்கான மாத்திரைகளை கொடுக்க அது மூலியமா அவங்களுடைய பீரியட் டைமையும் தள்ளி போகுதுங்க. அதுல அந்த பொண்ணு ரொம்ப பயப்படுறாங்க. ஒரு கட்டத்துல இந்த சரளாவும் வந்து ஹீரோவோட பொண்ணு கிட்ட அன்பா பேசுற மாதிரி நடிச்சு மேலும் அவங்க சொல்ற மாத்திரைய வேற ஹீரோவோட பொண்ணை எடுக்க வச்சிருக்காங்க. அதுல அவங்களுக்கு கிட்டத்தட்ட இருபது நாளுக்கு மேல பீரியட் டைம் தள்ளி போய் ஒரு கட்டத்துல நீ பிரெக்னண்டா இருக்க, அதனாலதான் இதெல்லாம் தள்ளி போகுது அப்படின்னு சொல்லி இவங்க தான் அந்த கிட்ட, அதாவது அந்த ஃபேக்கான கிட்ட அவங்க பொண்ணுக்கு வாங்கி கொடுத்திருக்காங்க. அதான் அந்த இடத்துல சோதிச்சு பார்க்கும் போதும் ஹீரோவுடைய பொண்ணு தான் பிரெக்னண்டா தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி ரொம்ப பயந்துருக்காங்க. ஆனா உண்மையா அவங்க பிரெக்னண்டா இல்லைங்க. அதுக்கப்புறம் தன்னோட வாழ்க்கையை முடிச்சுக்கலான்னு சொல்லி தன்னோட அப்பாவுக்கும் கால் பண்ணி பேசி, நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன்பா, என்னை மன்னிச்சிருங்கப்பா அப்படின்னு சொல்லி ஒரு ரயில்வே ட்ராக்ல வந்து நிப்பாங்க. அப்ப ரயில் வர சவுண்டு கேட்கும். இங்க நம்ம ஹீரோவும் துடிச்சு போயிருப்பாரு. இப்போ அடிச்சு புடிச்சு நம்ம ஹீரோ ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்து பார்த்தா அவங்க பொண்ணு கையில இருக்கிற வாட்ச் இருக்குங்க. அதுக்கப்புறம் சில பரிசோதனைக்கெல்லாம் போயிட்டு வந்து அவங்க பொண்ணையும் இவங்க அடக்கம் பண்ணிருப்பாங்க. சோ இதுதான் நடந்திருக்கும்னு சொல்லிட்டு அங்க எல்லா விஷயத்தையும் உடைக்க இப்போ ஹீரோ சரளாவை அடிச்சு மேலும் விசாரிக்கும் போதுதான் அது ஒரு பெரிய நெட்வொர்க், நம்ம ஹீரோவுடைய பொண்ணு மாதிரி நிறைய பெண்களை கடத்தி வச்சிருக்காங்கன்ற மாதிரியும் தெரிய வருது. இதுக்கு எல்லாத்துக்கும் பின்புலத்துல நம்ம வனிதா இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களும் அவங்க கூட இருக்கிற ஒரு மெயின் வில்லன்னு சொல்லிருப்போம் பாத்தீங்களா, அவரும் தான் இருக்காரு. அந்த மெயின் வில்லன் தான் இந்த மாதிரி ஹாஸ்டல்ல இருக்கிற நிறைய பெண்களை இந்த பிசினஸ்ல தள்ளியும் நிறைய பேருக்கு போலியான மருந்துகளை கொடுத்து அந்த மருந்துகளை வச்சு கமிஷன் அடிக்கிறதுலையும் அது மூலியமா கோடி கோடியா சம்பாதிக்கிறதுலையும் முக்கியமா அப்பா அம்மா இல்லாத அனாதை பசங்களை வெளிநாட்டுக்கு விற்கிறதுலையும் அவர் நிறைய விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காருங்க. இதையும் நம்ம ஹீரோ அங்க தெரிஞ்சுக்கிறாரு. இப்ப தன்னோட பொண்ணு அங்க இறந்து போனதுக்கான காரணத்தை கண்டுபிடிச்சிருந்தாலும் தன்னோட பொண்ணு மாதிரி மத்த பெண்கள் இங்க பாதிக்கப்படக்கூடாதுன்ற மாதிரி அங்க ஒரு விஷயத்த முடிவு பண்றாரு. அப்படி அந்த போலி மாத்திரையை சப்ளை பண்ண சப்ளையர்ல இருந்து அந்த மெடிக்கல் ஷாப் நபர்ல இருந்து எல்லாரையுமே நம்ம ஹீரோ வெட்ட வெளிச்சத்துக்கு கொண்டு வந்து அவங்க எல்லாரையும் போட்டு தள்ளி பப்ளிக் கிட்டையும் இந்த விஷயத்த சொல்றாரு. இது மூலியமா கவர்மெண்ட்டுக்கும் நெருக்கடி உருவாகுதுங்க. அந்த மெயின் வில்லன் இருக்காரு பாத்தீங்களா, அவர் இது வரைக்கும் ஃபாரின்ல தான் இருப்பாரு. அவரும் இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட உடனே இங்க லோக்கலுக்கும் வந்து சேர இப்ப அவரை பத்தியான உண்மைகள்லாம் வெளியே வந்த உடனே அவர் கூட இருக்கிற இந்த பொலிட்டிக்கல் பர்சன்ஸ்லாம் இருக்காங்கல்ல, நம்ம வனிதா, அதுக்கப்புறம் இந்த சிஎம்னு சொல்லி எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சமா விளங்கிறாங்க. இப்ப அந்த வில்லனும் தனிச்சு விடப்படுறாரு. இப்ப அந்த வில்லனை தூக்குறதும் சாதாரண விஷயம் இல்லைங்க. அந்த வில்லனுக்கு ஒரு அசிஸ்டன்ட் இருப்பாரு. அவரை நம்ம ஹீரோ மிரட்டி ஹீரோவோட வழிக்கு கொண்டு வர வச்சு அப்படி அந்த வில்லனுக்கு எதிராகவே சூழ்ச்சி பண்றாரு. அப்படி ஃபுட் டெலிவரி பண்ற ஒருத்தரோட வேஷம் போட்டு நம்ம ஹீரோவும் அந்த வில்லனோட இடத்துக்குள்ளேயே நுழையிறாரு. அப்படி வில்லனை அடிச்சு போடும் போது தான் அங்க நம்ம ஹீரோக்கு ஒரு பயங்கரமான ட்விஸ்ட் காத்திருக்குங்க. அந்த வில்லன் நிறைய பெண்களை கடத்தி வெளிநாட்டுக்கு விற்பார்னு சொன்னல, அப்படி இப்போ நிறைய பெண்களை ஒரு இடத்துல அடைச்சி வச்சிருக்காருங்க. அவங்க எல்லாருமே அந்த இடத்துல இருந்து வெளியே ஓடி வராங்க. அப்பதான் இவன் எவ்வளவு பெரிய தப்பு பண்றான்ற மாதிரியும் ஹீரோ கண்டுபிடிக்கிறாரு. இப்போ அதுல ஒரு பொண்ணா நம்ம ஹீரோவோட பொண்ணு வெளியே ஓடி வராங்க. அதை பாக்குற ஹீரோக்குமே ஒண்ணுமே புரியல. தன்னோட பொண்ணு இறந்து போயிட்டதான இவ்வளவு விஷயங்கள் நம்ம ஹீரோ பண்ணிருப்பாரு, இப்ப நம்மளோட பொண்ணே அங்க வராங்களேன்னு சொல்லி அவர் மண்டையெல்லாம் பிச்சுக்க அப்பதான் அங்க இன்னொரு ட்விஸ்டையும் காமிக்கிறாங்க. இந்த வில்ல அனாதை பொண்ணுங்களை மட்டும்தானே இது மாதிரி கடத்துறான். அப்படி அனாதையா இல்லாத மத்த பெண்களை எப்படி தெரியுமா கடத்துறாரு? ரோடு ஆக்சிடென்ட் மூலியமா அவங்க இறந்து போயிட்டாங்கன்னு சொல்லி வேற ஒருத்தரோட பாடியா அவங்க வீட்டுக்கு அனுப்பிட்டு இந்த பெண்களை கடத்திடுறாரு. அவங்களோட வாழ்க்கைய தண்டவாளத்துல போய் முடிச்சுக்கலான்ற அளவுக்கு அவங்கள போக வச்சுட்டு அவங்க அப்பாவுக்கும் கால் பண்ணி பேசியிருப்பாங்கல்ல, அப்படி எல்லாம் பேச வச்சுட்டு அந்த இடத்துல அவங்க ரயில்ல போய் விழுற சமயத்துல அங்க இந்த வில்ல அவங்க ஆளை வச்சு ஹீரோவோட பொண்ணை தூக்கிருப்பாரு. அந்த இடத்துல ஹீரோ பொண்ணு மாதிரியே இருக்கிற இன்னொரு பாடியை போட்டுட்டு போயிருப்பாரு. அதை தான் நம்ம ஹீரோ எடுத்து தன்னோட பொண்ணுன்னு நினைச்சு அடக்கம் பண்ணிருப்பாருங்க. ஆக மொத்தத்துல தன்னோட பொண்ணு இன்னும் இறந்து போகலன்னு சொல்லி நம்ம ஹீரோவும் பெரிய சந்தோஷப்பட இப்ப தா பொண்ணு மாதிரியே இருக்கிற எல்லாரையுமே அந்த இடத்துல இருந்து காப்பாத்தி போலீஸ்காரங்க வந்து அந்த பெரிய வில்லனை பிடிக்கிறாங்க. இப்போ ஹீரோ அவரோட பொண்ணோட வாழ்க்கைய சந்தோஷமா வாழ்ற மாதிரியும் படத்தோட கதையை முடிச்சிருப்பாங்க. நான் இந்த படத்துல இருக்கிற ரொம்ப சுவாரஸ்யமான விஷயங்களை தொகுத்து தான் இப்ப நான் சொல்லியிருக்கேன். படமா பாருங்க, இன்னும் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரிய வரும். படம் ஓடிடியில அவைலபிளா இருக்குங்க, ட்ரை பண்ணி பார்க்கலாம். அண்ட் மேலும் இந்த மாதிரியான வீடியோஸை தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.